அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் இருபதின் தொடர்ச்சி. துணிக்கடைக்கு சென்றோம். கல்லூரிக்கு என்ன உடையில் செல்வது? உயர்நிலைப் பள்ளிக்கு சென்றது போல் இடுப்பில் வெள்ளை வேட்டியும் உடம்பில் சாதாரண வெள்ளை சொக்காயும் அணிந்து போவதா? மேனாட்டு உடையாகிய சூட்டும் கோட்டும் போட்டுக்கொண்டு போவதா? மூடு கோட்டா, திறந்த கோட்டா? திறந்த கோட்டாயின் டை கட்டிக்கொள்ள வேண்டுமே. அதை கற்றுக்கொள்வது எப்படி? யாரிடம்? கால்களில் பூட்ஸ் அணிந்ததே இல்லையே. நாள் முழுவதும் கால்களை கட்டி போட்டுக் கொண்டால் வலிக்காதா? பூட்ஸ் காலோடு நடக்க பழக வேண்டாமா? கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வந்தோம். என்ன முடிவு? மாநில கல்லூரியில் சுதேசி உணர்வு நிரம்பிய சில மாணவர்கள் மட்டுமே கதர் உடையில், இந்திய உடையில் வருவார்கள். பெரும்பாலோர் மேனாட்டு உடையில் வருவார்கள். இரண்டில் ஒன்றை அணிவது நல்லது. பெரும்பாலோருடைய உடையாகிய சூட்டும் கோட்டும் அணிந்தே நான் கல்லூரிக்கு செல்ல வேண்டும். பண்டிதர் எனக்கு டை கட்ட கற்றுக் கொடுப்பார். பூட்ஸ் அணிவதும் நான்கு நாள்களுக்கு பிறகு பழகிவிடும். காலுறை அணிந்து கொண்டால் பூட்ஸ் காலை கடிக்காது. இப்படி முடிவு செய்து கொண்டு துணிக்கடைக்கு சென்றோம். உயர்நிலைப்பள்ளி மாணவனாய் இருந்த போது எனக்கு வண்ண உடை பிடிக்காது. மேலும் கீழும் வெள்ளாடையே உடுத்துவேன். கல்லூரி பருவத்திலும் அப்படியே உடுத்த விரும்பினேன். அதை கேட்ட கடைக்காரர் அருமையான வெள்ளை துணி இருக்கிறது என்று சொல்லியபடியே சாட்டின் என்னும் பளபளப்பான வெள்ளை துணிக்கட்டை விரித்து போட்டார். அது வளவளப்பாகவும் இருந்தது. எனக்கு துணி நோட்டம் தெரியாது. பெரியவர்கள் விருப்பத்திற்கு துணி வாங்குவதை விட்டுவிட்டேன். நான்கு ஷூட்டுகளுக்கு வேண்டிய அளவு துணியை வாங்கினார்கள். ஷர்ட்டிற்காக பளபளக்கும் வெள்ளை ட்வில்லை தேர்ந்தெடுத்தார்கள். ஆறு ஷர்ட்டுகளுக்கு துணி வாங்கினார்கள். இரண்டு துணிகளும் பிரிட்டனிலிருந்து இறக்குமதியானவை. நல்ல தையல்காரரை துணி கடைக்காரரை அறிமுகப்படுத்தினார். சூட்டு செட்டு ஒன்றுக்கு ஆறு ரூபாய் கூலி, ஷர்ட்டுக்கு பத்தனா கூலி. இதில் பேரம் ஏதும் இல்லை. குறித்த நாளில் உடைகளெல்லாம் தயாராக இருக்கும் என்னும் உத்தரவாதத்தை துணிக்கடைக்காரரே கொடுத்தார். சூட்டையும் ஷர்ட்டையும் தைக்க சொல்லி துணியை கொடுத்துவிட்டு வெளியேற முயன்றோம்.
இளைஞர் அருமையான சூட்டு போட்டுக்கொண்டு இந்தியன் கிராப்போடு போவது நன்றாயிராது. நான் சொல்கிறேனே என்று வருத்தப்படாதீர்கள். தலை இப்படி இருப்பதை பார்த்து மாணவர்கள் சிரிப்பார்கள். மேனாட்டுக்குள்ளாய் போட்டால் வகுப்பில் அதை எடுத்துவிட்டே உட்கார வேண்டும். அப்போதும் சிரிப்பார்கள். முழு கிராப் ஆகும் வரை தொப்பி போட்டுக் கொள்ளுதல் நல்லது. வகுப்பில் அதை கழற்றத் தேவையில்லை என்று துணிக்கடை முதலாளி கூறினார். அதுவே சரி என்று பெரியவர்கள் முடிவு செய்தார்கள். எனக்கு மறுப்பு சொல்ல தோன்றவில்லை. நான் தொப்பி போட்டுக்கொண்டு கல்லூரிக்கு போவதென்று முடிவு செய்தாலும் உடனடியாக தொப்பி வாங்கவில்லை. கல்லூரியில் இடம் கிடைத்த பிறகு வாங்கிக் கொள்ளலாம் என்று நெய்யாடுப்பாக்கத்திற்கு திரும்பிவிட்டோம். சில நாள்கள் காத்திருந்தேன். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. மாநிலக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. சேர்க்கை அட்டை வந்தது. பழையபடி என் தந்தையும் மாமாவும் என்னை அழைத்துக் கொண்டு சென்னைக்கு சென்றார்கள். பண்டிதர் அருணகிரிநாதர் எங்களை மாநிலக் கல்லூரிக்கு இட்டுச் சென்றார். சம்பளத்தை கட்டினார். மாநிலக் கல்லூரி என்பது அக்காலத்தில் சாதாரண மக்களுக்கு அநேகமாக எட்டாத இடம். பெரிய வீட்டு பிள்ளைகள் கற்கும் இடம். பெரிய அதிகாரிகளையும் வழக்குரைஞர்களையும் வளர்க்கும் இடம். அன்றைய மாநிலக் கல்லூரி நான்கு தென்னிந்திய மொழியாளர்கள் கற்கும் கூடமாக விளங்கியது. மேலோர் படித்த அந்த மாநிலக் கல்லூரியில் நாட்டுப்புறச் சூழலில் வளர்ந்த முதல் தலைமுறை படிப்பாளியாகிய நான் சேர்ந்தேன். விக்டோரியா விடுதிக்கு சென்றோம். கல்லூரி சேர்க்கை அட்டையையும் சம்பள ரசீதையும் விடுதி அலுவலகத்தில் காட்டினோம். விடுதியில் சேர்த்து கொள்ளப்பட்டேன். இரண்டாம் மாடியில் இரண்டு பேர்கள் தங்கும் அறையில் எனக்கு இடம் கிடைத்தது. தெலுங்கு பார்ப்பனர் என்னுடன் இருந்தார். அவர் பெயர் நினைவிற்கு வரவில்லை. அவர் தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருக்கும் இயல்பினர். அவர் கணக்கு சிறப்பு வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தார். நான் கணக்கு, பௌதீகம், வேதியியல் ஆகிய மூன்றினை விருப்ப பாடங்களாக எடுத்திருந்தேன். ஒரே வேளை அவர் என் கணக்கு பாடங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். கல்லூரி இடமும் விடுதி இடமும் பெற்ற பிறகு தைக்க கொடுத்திருந்த சூட்டையும் சட்டையையும் வாங்கிக் கொண்டோம். அடுத்து தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.